வணக்கம். நம்மளுடைய Nakkeeran T N P S C YouTube சேனலில் குரூப் ஒன்க்கான டெஸ்ட் பேட்ச் ஏப்ரல் பத்தாம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். அதுக்கான test schedule, model question paper, Telegram group link எல்லாமே உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். மறக்காமல் டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அந்த டெலிகிராம் குரூப்பில் உங்களுக்கு test question paper, model model question paper plus test schedule எல்லாமே உங்களுக்கு அந்த டெலிகிராம் குரூப்லேயும் இருக்கும். அதே மாதிரி இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்லேயும் உங்களுக்கு கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? Test schedule, model question paper எல்லாமே உங்களுக்கு கொடுத்துருக்கோம், பாருங்கள். மொத்தம் முப்பது டெஸ்ட்டும் இருக்கும். நீங்கள் உங்களுக்கு அந்த டெஸ்ட்டு ஷெட்யூல் ஓகே அப்படின்னா அந்த ஷெட்யூலில் இருக்கக்கூடிய ஜிபே நம்பருக்கு முந்நூறுரூவா அனுப்பிட்டு, டோட்டல் ஃபீஸே முந்நூறுரூவா தான். ஸோ முப்பது டெஸ்ட்டுக்கும் சேர்த்து ஃபீஸ் வந்து முந்நூறுரூவா தான். நீங்கள் முந்நூறுரூவா பே பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அதே நம்பருக்கு டெலிகிராம் இல்லைனா வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிருங்க. உங்களை செப்பரேட்டாக பே பண்ணவங்களுக்கு தனி வா டெலிகிராம் குரூப் இருக்குது. அந்த டெலிகிராம் குரூப்பில் உங்களை ஆட் பண்ணிப்போம். ஸோ டெஸ்ட்டு வந்து உங்களுக்கு ஏப்ரல் பத்தாம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் ஆயிரும். ஓகேங்களா? ஓகே, இது வந்து தமிழ் மீடியத்துக்கு மட்டும் தான். குரூப் ஒன் டெஸ்ட் பேட்ச் வந்து தமிழ் மீடியத்துக்கு மட்டும்தான். கொஸ்டின் பேப்பர் தமிழில் மட்டும்தான் இருக்கும். ஓகேங்களா? இப்போ நம்ம வந்து குரூப் ஃபோருக்கு பறவை விலங்குகளின் ஒலிக்குறிப்பு சொற்கள் இது பார்க்க போகிறோம். ஸோ அந்த டாபிக் ரொம்ப ரொம்ப முக்கியமான டாபிக். இதிலிருந்து ஒரு கொஸ்டின் கண்டிப்பாக வரும். இதில் வந்து நிறைய பேர் தப்பு பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஏன்னா ஒரு சில இது பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு கன்ஃபியூஸ் ஆயிரும். ஸோ இதை தெளிவாக படிச்சுக்கோங்க, கண்டிப்பாக இதிலேருந்து ஒரு கொஸ்டின் வரும். ஓகேங்களா? காகம் கரையும், மயில் அகவும், சிங்கம் முழங்கும் இல்லைன்னா கர்ஜிக்கும், எதனால கரெக்டு தான். புலி உருமும், கழுதை கத்தும், குருவி கீச்சிடும், வண்டு முரளும், கூகை குளறும், பூனை சீரும். ஸோ பூனை நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. பூனை வந்து நிறைய பேர் தப்பு பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். கூகையும் நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. கூகை குளறும், வண்டு வந்து முரளும். ஓகேங்களா? குதிரை வந்து கனைக்கும். ஓகேங்களா? குதிரை வந்து கனைக்கும், கழுதை வந்து கத்தும். ஓகேங்களா? அதை கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க, அதில் தப்பு பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அடுத்து யானை பிளிரும், கிளி பேசும் இல்லைன்னா கொஞ்சும், வாத்து கத்தும், பசு கதறும், புறா குணுகும், நரி ஊளையிடும், நாய் குரைக்கும், ஆந்தை அலறும், கோழி கொக்கரிக்கும், வானம்பாடி பாடும், பன்றி உருமும், சேவல் கூவும், எருது எக்காலமிடும், குயில் கூவும். ஓகேங்களா? ஸோ சேவலுக்கும் கோழிக்கும் என்ன வித்தியாசம்னு பார்த்துக்கோங்க. சேவல் வந்து கூவும், கோழி கொக்கரிக்கும். ஓகேங்களா? அதில் ஏதாவது தப்பு பண்ணிடாதீங்க. அடுத்து காகம் இன்னொரு டைம் பார்க்கலாம். காகம் கரையும், மயில் அகவும், சிங்கம் முழங்கும் கர்ஜிக்கும், புலி உருமும், கழுதை கத்தும், குருவி கீச்சிடும், வண்டு முரளும், கூகை குளறும், பூனை சீரும், குதிரை கனைக்கும், யானை பிளிரும், கிளி பேசும் கொஞ்சும், வாத்து கத்தும், பசு கதறும், புறா குணுகும், நரி ஊளையிடும், நாய் குரைக்கும், ஆந்தை அலறும், கோழி கொக்கரிக்கும்.
வானம்பாடி பாடும், பன்றி உருமும், சேவல் கூவும், எருது எக்காலமிடும், குயில் கூவும். ஓகேங்களா? கண்டிப்பாக இதிலேருந்து ஒரு கொஸ்டின் வரும், நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. இது வேணால் ஸ்க்ரீன்ஷாட் கூட போட்டு வச்சுக்கோங்க. கண்டிப்பாக இதிலேருந்து ஒரு கொஸ்டின் உண்டு. ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.